அகிலமெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கன்னிராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நலமாக உள்ளீர்களா நண்பர்களே? இங்கு நமது கன்னி டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கன்னிராசி அன்பர்களின் கோச்சார நிலை, தொழில் நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு நிலை, காதல் மற்றும் திருமண நிலை, மூத்த குடிமக்கள் நிலை போன்றவற்றை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய தினம்
29.10.2021 வெள்ளிக்கிழமை,
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம்
12ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:02. நல்ல நேரம்
காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று காலை 10:11 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று காலை 8:44 வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்:
ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன்.
கன்னியில் புதன், துலாமில் சூரியன் மற்றும் செவ்வாய், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு.
இன்றைய தினம் ராசியிலேயே புதன் பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது மற்றும் சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது கன்னிராசி அன்பர்கள் மிகவும் உற்சாகத்துடன் தன்னம்பிக்கையுடன் காணப்படக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது கன்னியுடைய ராசிபலன் சேனலை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுசா முழுமையா பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது கன்னியுடைய ராசிபலன் சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே சப்போர்ட் செஞ்சுட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தினம் உங்களது மனதில் புதிய உற்சாகங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். உங்களுக்கு ஏதாவது வேலைவாய்ப்பு முயற்சிகள் செய்ய வேண்டியிருந்தால் கண்டிப்பாக அது இன்று கைகூடி உங்களுக்கு சிறந்த ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே வேலைவாய்ப்பு சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் புதிய புத்துணர்வுடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் சிறப்பான வெற்றிகளை பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது மனதில் புத்துணர்வுகள் மற்றும் செயல் வேகம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த பணிகளில் உங்களுக்கு ஏதேனும் தடைகள் இருந்திருந்தால் அதை நீங்கி இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயங்கள் கிட்டக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது.
உங்களது உடலில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்று அமையப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதிலும் குறிப்பாக மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் புத்துணர்வு அதன் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழல் அமையக்கூடிய ஒரு பொன்னான நாள். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதை மிஸ் செய்ய வேண்டாம். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குறிப்பாக வியாபாரத்தில் எதிர்பாராத நல்ல லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்பதால் இன்றைய தினம் தாராளமாக நீங்கள் வெளியூர் தொடர்பான பயணங்களை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் நல்ல ஒரு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்பிக்கையுடன் வளைந்து கொடுக்கும் தன்மையுடன் நீங்கள் இன்று செயல்படுவது அவசியம். அதே நேரத்தில் இன்றைய தினம் நெகட்டிவ் தாட்ஸான அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவ் உணர்வுகளை நீங்கள் இன்று விட்டொழிக்க தயாராகுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் மட்டுமே இன்றைய தினம் உங்களை தடை போடக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் அதை விட்டொழியுங்கள். இன்றைய தினம் நீங்கள் படிக்கும் வேலையை செய்கிறீர்கள் என்றால் அதற்கு இடையூறு கொடுக்கக்கூடிய நண்பர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களது லட்சியங்களை பற்றி நீங்கள் மற்றவர்களிடம் கூறலாம். குறிப்பாக உங்களது பெற்றோர்களிடம் கூறினால் கண்டிப்பாக அவர்கள் உங்கள் உடனிருந்து உங்களுக்கு ஆதரவு தந்து உங்களது லட்சியத்தை நிறைவேற்ற உதவி செய்வார்கள். நீங்களும் அதில் கவனம் செலுத்தி கடினமாக உழைத்து லட்சியத்தை அடைய முடியும். ரொமான்டிக் உணர்வை பொறுத்தவரை இன்றைய தினம் சில அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இன்றைய தினம் அது பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற்ற நபர்களுடன் இருந்து அவர்களை நீங்கள் அப்சர்வ் செய்து கொண்டு இன்றைய தினம் நீங்கள் எதிர்கால புதிய ட்ரெண்ட்கள் பற்றி அறிந்து கொண்டு நீங்கள் அவர்களுடன் இருப்பது உங்களுக்கு மிகவும் நன்மையை தரும். எனவே நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் கண்டிப்பாக வெற்றி பெற்றவர்களுடன் இருந்து அவர்களது அனுபவங்களை பெற்றுக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனதை நீங்கள் அலைபாய விடக்கூடாது, கட்டுப்பாடாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் நீங்கள் உங்களது விலை மதிப்பற்ற நேரத்தை நிறைய விஷயங்களில் வீணாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே நீங்கள் இன்றைய தினம் அதை கவனம் செலுத்துவது மிக மிக அவசியம். இன்றைய தினம் மற்றவர்களின் தலையீடுகள் காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதனால் வாழ்க்கை துணையுடனான உறவுகள் பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ரெட் அண்ட் மெரூன். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 5. இன்றைய தினம் புதிய வேலைவாய்ப்புகள் தொடர்பான அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதனால் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மனதிற்கு பிடித்த வேலை அமையப்பெறவும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே வேலைவாய்ப்பு சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளுங்கள். சிறப்பான வேலைவாய்ப்பினை பெறுவீர்கள். இன்றைய தினம் சுப செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த சில செய்திகள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு வந்து மனமகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் மேலும் அதிகரிக்கும்.
இன்றைய தினம் உங்களது துணையாக இருப்பவர்களால் சில தொல்லைகள் ஏற்பட்டு அதை விலகக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் மிகுந்த திருப்தியை தரக்கூடிய அளவிற்கு வரும். இதனால் உங்களுக்கு கடன் தொல்லைகள், கடன் சுமைகள் என்று குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. நமது கன்னிராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் புதிய புத்துணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் எந்த செயல்களை செய்தாலும் அதில் புதிய புத்துணர்வுடன் தெம்புடன் பணிபுரியக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு அனைத்து செயல்களிலும் நல்ல ஒரு புத்துணர்வுகள் காணப்பட்டு சிறப்பான வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். அரசு சார்ந்த பணிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கிடைத்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக உள்ளது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் முன்பு இல்லாத அளவிற்கு சிறப்பாக மேம்பட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையப்பெறுவீர்கள். மூத்த உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் மிக சிறப்பாக அமையும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதனால் நன்மைகள் உண்டு. மேலும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது அமைந்துள்ளது. இதனால் உங்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இதனால் உங்களுக்கு இதன் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சிறப்பான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொது வாழ்வில் புகழ்கள் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு நல்ல புகழ்கள் கிடைக்க வாய்ப்புகள் இன்று அதிகமாக உள்ளது. நண்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியவை மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் போன்றவற்றை நான் வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை மீண்டும் முழுமையாக பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.